ஆங்கில எழுத்துக்களில் ஆர் என்ற எழுத்தில் பெயர் திருநாமத்தை சூட்டிய அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு பலன்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆர் அப்படின்னா ராம், ராமா அப்படின்னு பல பெயர்கள் வந்து ஆறு எழுத்துல எக்கச்சக்கமான பெயர்கள் இருக்குது. அவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் என்னென்ன எதிர்காலங்கள், சிறப்பான வசந்த வாழ்க்கை, எதிர்காலத்தில் என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும், நம்ம என்ன சுவாமியை வழிபடணும் அப்படிங்கிற பதிவில் பார்ப்போம். இந்த பதிவில் ஆறு என்ற இடத்துல பிறந்தவங்களுக்கு இந்த வா இந்த வருஷத்தில் முதல் புதிய வாழ்க்கையில் வெளிச்சமும் நல்ல சந்தோஷமான ஒரு அமைப்பும் சூப்பராக ஏற்படும். நீங்கள் சூப்பராக படிப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கை தரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டுவீர்கள். படிப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைப்பீங்க. அதாவது படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும், பெற்றோர்களாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே படிப்புக்கு அதிக முக்கியத்துவம் இந்த ஆறு எழுத்தில் உள்ளவங்க கொடுப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக கல்வி முக்கியம். அப்படி இருந்தால் தான் ஒரு நல்ல ஜாப்புக்கு போக முடியும், அரசு உத்தியோகத்துக்கு போக முடியும். அப்படி போனால் தான் நம்ம வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் மற்ற விஷயத்தில் எல்லாத்துலேயுமே தெளிவாக இருக்கும். பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்தில் ஒரு மூணு பேர், நாலு பேர் இல்லை எல்லாருமே ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்க இந்த ஆறு எழுத்தில் உள்ளவங்க அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்படி இந்த ஆறு எழுத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு திருமண யோகம் ரொம்ப சூப்பராக உண்டு. மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை இவர்களுக்கு திருமண விழா கோலம் போடலாம். வரன் பார்க்குறவங்களுக்கெல்லாம் சிறப்பாக அமையக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் நல்ல இரண்டு தரப்புலையும் மாப்பிள்ளை தரப்புலையும் பெண் தரப்புலையும் பேச்சுவார்த்தைகள்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உண்டு. அவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல்களோடு வாழ்க்கையை அற்புதமாக தொடங்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் காதல் அப்படிங்கிறது கைகூடக்கூடிய ஆண்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அதே போல் புதிய காதல் வாழ்க்கை ஆரம்பிக்கிறதும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஐந்து. பல சந்தோஷமான நிகழ்வுகள் மனதில், அதாவது நீங்கா இடம்பெறக்கூடிய மெமரியஸ் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த ஆண்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும், நடக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குலதெய்வத்தினுடைய அருளால் குழந்தை பாக்கியம் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். அதே மாதிரி கடன் முயற்சிகள், நம்ம லோன் எடுக்கணும், லோன் எடுத்து தான் சார் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், தொழில் செய்யணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். அதற்குரிய ப்ராசஸ்களெல்லாம் ரொம்ப சிறப்பாக நடத்துவோம். அந்த ப்ராசஸ்கள்லாம் அருமையாக நடக்கும். அதற்குரிய தவஸ்த வச்செல்லாம் சரியாக வச்சுருப்போம். கரெக்டாக உங்களுக்கு லோன் கிடைக்கும். வாங்கிய லோனையும் சரியான நேரத்தில் அடைப்போம். மீண்டும் தேவையான அளவுக்கு லோன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கைவந்த கலையாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் சூப்பராக ஒரு இடத்த வாங்கிடுறது, நல்ல வாஸ்து பிரகாரம் சிறப்பாக வீடை கட்டி அற்புதமாக குடியேறக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உண்டு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் செப்டம்பர், நவம்பர், டிசம்பர் காலகட்டங்களில் நம்ம வீட்டில் கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த ஆறு எழுத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப சூப்பராக உண்டு. அரசு உத்தியோக முயற்சி செய்பவர்கள், ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸு, அதே மாதிரி போலீஸு, இராணுவம், இந்த மாதிரி பல துறையில் நம்ம வேலை தேடுறவங்களுக்கெல்லாம் கூட சூப்பராக வேலை கிடைக்கும். நல்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம், சக்ஸஸ் ஆகும். தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. நமக்கு மேலிடத்தினுடைய செல்வாக்குகளை நமக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் கூட ரொம்ப சிறப்பாக நடந்து நடக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப சூப்பராக உண்டு. அரசு ஊழியர்களுக்கு நல்ல பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். தொழில் முனைவோர்களுக்கு சூப்பராக அந்த தொழில் முனையக்கூடிய சக்தி, இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கிறது, இன்வெஸ்டர்கள் நமக்கு நமக்கு சரியாக அமைகிறது, நம்மளுடைய தொழில் முயற்சிகளில் வேலை வேலையாட்கள், அதே மாதிரி தொழிலில் சிறந்தவர்கள் நம்மளோடு பயணம் பண்ணுறது, இப்படி பல விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆறு எழுத்தில் ப பிறந்தவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு அரசனுக்கு எப்படி மந்திரி மற்றவங்கள்லாம் எப்படி அமைகிறாங்களோ, ஆறு அப்படின்னாலே மகாராஜா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த நமக்கு எல்லாரும் அப்படி சூப்பராக அமைவார் அமைவார்கள். உறவுகள் ரொம்ப சூப்பராக பலப்படும். உறவுகள் விஷயத்தில் நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருக்கும். பாகப்பிரிவினைகள் நமக்கு பிரிஞ்சு நமக்கு என்னென்ன சொத்துக்கள் வரணுமோ அதுவும் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. நமக்கு மேலே இருக்கக்கூடிய சில வழக்குகள் விடுபடக்கூடிய அமைப்புகளும், அந்த வழக்குகள்லேருந்து மீண்டு வெளியே வரக்கூடிய அமைப்புகளும் நமக்கு ஒரு சக்ஸஸான அமைப்புகள் இந்த ஆண்டு உண்டு. இந்த ஆண்டில் பல முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்புகளும் உண்டு. இந்த ஆண்டில் வயதானவர்களுக்கு நல்ல உடல்நிலையில் நல்ல ஆரோக்கியம் ரொம்ப சூப்பராக இருக்கும். மருத்துவ பரிசோதனைகள் செஞ்சுக்கிடுவீங்க. யோகா, தியானம், உடற்பயிற்சிகள்லாம் சூப்பராக செஞ்சு நம்ம உடலை வலிமையாக வச்சுருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நம்மகிட்ட எப்போவுமே இருக்கும். பெண்கள் கூட தொழில் செய்கிறது, ஒரு நல்ல ஒரு ஹானஸ்ட்டாக இருக்கிறது, நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய குடும்ப பாங்காக இருக்கணும், குடும்பத்துக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். நிறைய எல்லோரும் பெண்கள் செலவழிப்பாங்க அப்படிம்பாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆறு எழுத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக தேவையான செலவுகள் பண்ணுவாங்க. ஆனால் தேவையில்லாத செலவுகள் கூட பண்ண மாட்டாங்க. பெண்கள் சேமித்து வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும். இருந்தாலும் ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கக்கூடிய சக்தியும் இந்த ஆண்டு உண்டு. எல்லாமே ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவே அவங்க பயன்படுத்தக்கூடிய அமைப்புகளும் பெண்களுக்கு உண்டு. இந்த ஆண்டு பெண்களுக்கு ஆறு எழுத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப விசேஷமான காலகட்டம் அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம் சொல்லலாம். மனதுக்கு பிடித்த வாழ்க்கை, மனதுக்கு பிடித்த வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சுக்கிறது, நல்ல உணவுப் பொருட்கள் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கூட ஆறு எழுத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு உண்டு. ஆறு எழுத்தில் பிறந்தவர்கள் ராம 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 என்ற திருநாமத்தை நித்தம் நீங்கள் சொல்லலாம் சார். ராமருடைய திருநாமத்தை நீங்கள் நித்தம் சொல்ல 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 வாழ்க்கையில் ஏற்றமும் வசந்தமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ராமருடைய தரிசனம் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஜனவரி ஒன்றாம் தேதி கூட ராமருடைய தரிசனம் பண்ணுங்கள். அதே மாதிரி தசவாதாரத்தில் உள்ள ஒவ்வொரு அவதாரத்தையும் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி ராமனால் இந்த ஆண்டு மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு உண்டு. நன்றி. தெய்வீகம் Marimuthu தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அல்லது இந்த ஜோதிடத்தை நீங்கள் செல்ஃபோனில் தான் கேட்கலாம்னு நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் Marimuthu.